திரு ஜிவி ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு விஐடியில் ஜாயின் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அம்மா கூட பயணம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்ததுனால எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி எல்லாரும் வியக்கிற அளவுக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய கௌரவத்தை இந்த வ விருதை வழங்கி எனக்கு வந்து ஒரு பெரிய கௌரவத்தை கொடுத்துருக்காரு. அவர் கூட சில நிகழ்ச்சிகள்லாம் வந்து அவர் விருந்தினர் அவர் அவர் சிறப்பு விருந்தினராக போகும்போது எனக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு சில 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 முறை கிடச்சிருக்கு. அப்போல்லாம் அவர் கூட போகும்போது ஒரு சூப்பர் ஸ்டார் கூட போனால் என்ன ஒரு ஒரு கெத்து இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அவர் எப்படி செய்கிறாருன்னு பார்ப்பேன். சுரேஷ் வாங்க, நீங்கள் ச நீங்கள் கட் பண்ணுங்கன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அவரோட பேச்சு, அவர் பேச்சை பார்க்கறதுக்காகனே போவேன். அவர் ஒரு பெரிய ஒரு என்சைக்ளோபீடியா. அவரை பார்த்து நிறைய இம்ப்ரெஸ் ஆனது உண்டு. இன்றைக்கி அவர் பக்கத்தில் உக்காந்தது வந்து அதுக்கு அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும்.